அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் 4/1/2024 பிறந்திருக்கக்கூடிய புத்தாண்டோட முதல் வளர்பிறை பஞ்சமி. இந்த பஞ்சமி சனிக்கிழமையில வருது. அது மட்டும் இல்லாமல் இன்றைய தினம் சுவாதி நட்சத்திரம். சுவாதி நட்சத்திரம், சனிக்கிழமை, பஞ்சமி, இது மூன்றும் ஒரே நாளில் சேர்ந்திருப்பது நமக்கெல்லாம் கிடைத்திருக்கக்கூடிய மிக மிக அற்புதமான ஒரு வாய்ப்பு. அதனால் இந்த நாளை யாருமே தவற விடக்கூடாது. பொதுவாக சனிக்கிழமை அப்படின்னாலே கடனை அடைப்பதற்கு மிக மிக அற்புதமான ஒரு நாள். அது மட்டும் இல்லாமல் கடன் தீருவதற்கு நாம் என்னென்ன வழிபாடுகள் எல்லாம் செய்யணுமோ அந்த வழிபாடுகளை நம்ம சனிக்கிழமையில செய்யும் பட்சத்தில் நம்முடைய கடன் தொகை அப்படிங்கிறது வெகு சீக்கிரமாக குறையும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நாளில் கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமாகிய வாராகி அன்னைய இந்த வருடத்தோட முதல் நாள் வாராகி அன்னையை வழிபடக்கூடிய மிக அற்புதமான ஒரு நாள். அதனால் இன்னைக்கு மறக்காம நம்ம அனைவரும் நம்ம வீடுகளில் ஏதாவது ஒரு சின்ன வழிபாடாவது நம்ம செய்யணுங்க. வாராகிக்கு உரிய தீபங்கள் என்ன உங்களால் ஏற்றி வழிபாடு செய்ய முடியுமோ அந்த தீபங்களை நீங்கள் தாராளமாக ஏற்றலாம். அது மட்டும் இல்லாமல் நரசிம்மர் வழிபாடு யாருக்கெல்லாம் இன்னைக்கு வாய்ப்பு இருக்குதோ அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு சென்று பெருமாளை வழிபாடு செய்வது அப்படிங்கிறது நல்லது. மாலை நேரத்தில், அதாவது இரவு 8 மணிக்கு மேலே நாம் நம் வீடுகளில் செய்ய வேண்டிய ஒரு மிக முக்கியமான ஒரு வழிபாடை தான் இப்போ நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்க போகிறேன். வளருவதற்கு என்னெல்லாம் நம்ம வாழ்க்கையில் வேணுமோ அதெல்லாம் வேணும் அப்படிங்கிறத நம்ம வாராகி அன்னைக்கிட்ட இன்னைக்கு வேண்டிக்கலாம். குறிப்பாக நம்முடைய கடன் பிரச்சனை தீருவதற்கு நம்மளுக்கு எவ்வளவு தொகை வேணும் அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம வாராகி கிட்ட ஒரு வேண்டுதல் வைக்க போகிறோம். ஏன்னா இது வாராகிக்கும் உரிய நாள், நரசிம்மருக்கும் உரிய நாள். இந்த வழிபாடை சுத்தபத்தமாக இருப்பவர்கள் மட்டும்தான் செய்யணும். நான் அசைவம் சாப்பிட்டேன் நான் செய்யலாமா, நான் முட்டை சாப்பிட்ருக்கேன் நான் செய்யலாமா அப்படின்னு தயவு செஞ்சு கேட்காதீங்க. அதை மாதிரி நம்ம சாப்பிட்டு செய்வதனால நமக்கு எந்தவித பிரயோஜனமும் கிடையாது. அதே போல் மாதவிடாய் தீட்டு, பிறப்பு இறப்பு தீட்டு இருப்பவர்கள் இதை செய்ய வேணாம். நீங்கள் செய்ய வேணாம். ஆனால் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய மற்ற நபர் யாராவது இருந்தாங்கன்னா அவங்க தாராளமாக இதை இன்றைய தினம் செய்யலாம். ஏன்னா வாராகி வந்து அதர்வன தேவதை, அதர்வன காளி அப்படின்னுவாங்க. இரவு நேர வழிபாடு தான் அவங்களுக்கு ரொம்ப உரியது. அதனால் இரவு 8 to 9 சனி ஹோரையில் இதை நீங்கள் செய்யும் பொழுது நிச்சயமாக எவ்வளவு பெரிய கடன் தொகை உங்களுக்கு இருந்தாலும் அந்த கடன் தொகை ஆனது மிக சீக்கிரமாக தீர்ந்துடுங்க. நரசிம்மர் வந்து பெருமாளோட ஒரு அவதாரம் தான். வாராகி அப்படிங்கிறவங்க பெருமாளுக்கு அந்த வராக ரூபத்துக்கு இணையான பெண் துணைவி தான்.
நீங்கள் இன்னைக்கு செய்ய வேண்டிய மிக முக்கியமான எளிய வழிபாடு, அதே நேரத்தில் சக்தி வாய்ந்த வழிபாடை தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்குறோம். இன்று இரவு 8 மணிக்கு மேலே நீங்கள் இதை தாராளமாக செய்யலாங்க. இப்போ வந்து வாராகி வழிபாடு செய்யக்கூடியவர்கள் வந்து இன்னைக்கு அவசியம் பானகத்தை நெய்வேத்தியமாக வைக்கணும். ஏன்னா பானகம் அப்படிங்கிறது லக்ஷ்மி நரசிம்மருக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தமானது, வாராகிக்கும் பானகம் வந்து பிடித்தமானது. அதனால் பானகம் இன்னைக்கு நீங்கள் உங்கள் பூஜை அறையில் நெய்வேத்தியத்துக்கு வைக்கலாம். அப்படி இல்லைன்னா தயிர் சாதம் அல்லது வாராகிக்கு உரிய கிழங்கு வகைகள் எது வேணாலும் நீங்கள் இன்னைக்கு ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வைங்க. எதுவும் முடியலனா கூட ஒரு டம்ளர் பாலில் நாட்டு சர்க்கரை போட்டு நீங்கள் உங்கள் பூஜை அறையில் வைத்து இந்த வழிபாடை செய்வது அப்படிங்கிறது நல்லது. இதை நீங்கள் செய்யும்போது உங்கள் பூஜை அறையில் இருக்கக்கூடிய காமாட்சி அம்மன் விளக்கோ அல்லது கஜலட்சுமி விளக்கையோ நீங்கள் ஏற்றி வச்சுக்கலாம். எப்பொழுதும் இதை மாதிரி வழிபாடுகளை நீங்கள் செய்யும்பொழுது நீங்கள் கீழே அமரும் பொழுது ஏதாவது ஒரு தரை விரிப்பு அல்லது மனையில் அமர்ந்து இதை செய்யுங்க. அப்போ தான் அது கூடுதல் பலன்களை நமக்கு தரும். நல்ல நிலையில் இருக்கக்கூடிய ஒரு வெற்றிலையை நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த வெற்றிலையில் இப்போ வந்து நம்ம கடன் அப்படின்னு பார்க்க போகிறோன்னா அந்த கடன் அடைப்பதற்கு உங்களுக்கு எவ்வளவு பணம் வேண்டும்? இப்போ சில பேருக்கு 5 லட்சம் இருக்கும், சில பேருக்கு 50,000 இருக்கும், சில பேருக்கு 15 லட்சம் இருக்கும். அந்த தொகையை வந்து இதில் எழுதணும் கடன் அப்படின்னா, சரிங்களா? இப்போ உங்களுக்கு வந்து ரொம்ப உடம்பு முடியல, ஏதாவது ஒன்று மாற்றி ஒன்று வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா நீங்கள் இதில் ஆரோக்கியம் அப்படிங்கிறத எழுதணும், நல்ல வேலை அப்படிங்கிறத எழுதலாம், தொழில் லாபம் அப்படிங்கிறது எழுதலாம், சரிங்களா? வெளிநாட்டு வேலை அப்படின்னு எழுதலாம். அல்லது இப்போ நீங்கள் தங்க நகை வாங்கணும்னா தங்கம் 5 சவரன் அப்படின்னு எழுதலாம். குழந்தை, திருமணம் அப்படின்னு எது வேணுமோ நீங்கள் இதை எழுதலாம். ஏன்னா இன்னைக்கு நம்ம வந்து வராகி அன்னையும் வழிபாடு செய்யலாம், அதே போல் நரசிம்மரையும் வழிபாடு செய்யலாம். வேலை, நல்ல வேலை கிடைக்கிறதுக்கு நம்ம நரசிம்மர் வழிபாடு, அதை மாதிரி பசங்க சொல் பேச்சு கேட்டு நடப்பதற்கு நரசிம்மர் வழிபாடு, குழந்தைகள் படிப்பு அப்படின்னு சொல்லி எழுதலாம். ஸோ எதெல்லாம் நல்ல விஷயங்கள் இருக்குதோ நீங்கள் அதெல்லாம் இந்த வெற்றிலையில் ஏதாவது ஒரு மார்க்கர் பென், கருப்பை தவிர ஏதாவது ஒரு மார்க்கர் பென், நான் இப்போ சிகப்பு எடுத்திருக்கிறேன், ப்ளூ, ரெட்டு இல்லை க்ரீனு எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ வந்து நான் பணத்தோட அமௌண்ட்டை மட்டும் நான் இதில் எழுத போகிறேன். இப்போது இதை மாதிரி நான் இதில் எழுதிட்டு இதில் நம்ம முக்கியமாக வைக்க வேண்டிய ஒரு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5 எண்ணிக்கையில் உள்ள ஏலக்காய். ஸோ இதை வந்து நம்ம இங்கே வச்சிடுறோம். இப்போ இந்த சர்க்கரையை வந்து நீங்கள் கிளாஸ் பவுல்லையோ அல்லது நீங்கள் வெள்ளி, செம்பு அல்லது ஒரு மண் அகல், பெரிய அகல் இருந்துச்சுன்னா ஜஸ்ட்டு கொஞ்சம் சர்க்கரை போட்டு அதில் வந்து இதை வந்து மறைவாக நீங்கள் வைக்கிற மாதிரி நீங்கள் வச்சிடுங்க. ஸோ நீங்கள் ஒவ்வொரு ஏலக்காயும் பொறுமையாக உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறணும் அப்படிங்கிறத வேண்டிக்கிட்டு ஓம் ஸ்ரீ வாராகியே போற்றி, ஓம் ஸ்ரீ வாராகியே போற்றின்னு சொன்னாலும் சொல்லலாம். இல்லை ஓம் நமோ நாராயணாய நமக, ஓம் நமோ நாராயணாய நமக அப்படிங்கிறதையும் நீங்கள் சொல்லலாம். ஏதாவது ஒரு பெருமாளோட நாமமோ அல்லது வாராகியோட நாமமோ ஏதாவது ஒன்று சொல்லிட்டு இதை நீங்கள் அப்படியே மடிச்சிடுங்க. காம்பு பகுதியை எடுத்துருங்க, கழுவிட்டு தொடச்சிட்டு நீங்கள் இதை வந்து செய்யுங்க. ஜஸ்ட்டு இதில் வச்சு வெளியில் பார்த்தா வெறும் உங்களுக்கு வந்து சர்க்கரை மட்டும்தான் தெரியணும். இதை ஏன் வந்து நம்ம சர்க்கரையில் வைக்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சர்க்கரை வந்து சுக்கிரனுடைய, அதாவது இனிப்பு வந்து சுக்கிரனுடைய அம்சம். இது எல்லாமே வளரணும், சுகபோகமான வாழ்க்கை நமக்கு வேணும் அப்படிங்கிறதால தான் நம்ம இந்த பொருளை சுகபோகங்களை எல்லாம் குறிக்கக்கூடிய இனிப்பு சுவை நிறைந்த இந்த சர்க்கரையில் நம்ம இன்னைக்கு வைக்கிறோம். ஸோ இதை நீங்கள் வச்சுட்டு மனதார வேண்டிக்கிட்டு இன்று இரவு மட்டும் இது உங்கள் பூஜை அறையிலையோ அல்லது ஷெல்ஃப்லேயோ இருக்கட்டும். இப்போ இன்னைக்கு ஒரு நாள் தான் இது இருக்க போகுது. ஸோ இன்னைக்கு ஒரு நாள்லேயே எறும்புலாம் வந்துடும் அப்படின்னா நீங்கள் கீழே வந்து ஒரு தட்டில் தண்ணீர் வைத்து அந்த அந்த தண்ணீருக்கு மேலே இந்த கிண்ணத்தை வச்சுடுங்க. ஸோ தண்ணீரை கிராஸ் பண்ணி எந்த எறும்பும் ஏறவே ஏறாது. மறுநாள் காலையில் நீங்கள் என்ன செய்யலாம், இந்த ஏலக்காயையும் சர்க்கரையும் நம்மளுடைய பயன்பாட்டுக்கு வச்சுக்கலாம். நீங்கள் ஸ்வீட் செய்கிறதுக்கோ எதுக்கு வேணாலும் நீங்கள் வச்சுக்கலாம். அந்த வெற்றிலையை நீங்கள் கால்படாத இடத்துல போட்டுடலாம். இது வந்து வீட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் மட்டும்தான் இந்த சர்க்கரையையும் ஏலக்காயையும் அதாவது ஒரு பிரசாதமாக சாப்பிட்ணும். வெளி நபர்களுக்கெல்லாம் நீங்கள் தராதீங்க, சரிங்களா? இதை மட்டும் நீங்கள் இன்றைக்கி செஞ்சு பாருங்கள், அவ்வளவு நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். ரொம்ப ரொம்ப எளிய வழிபாடு, ரொம்ப ரொம்ப எளிய வழிபாடு. ஸோ பிடிச்சிருந்ததுன்னா அவசியம் செய்யுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.